ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இதுக்கு முன்னாடி கோலம் கிளிப்பிங்ஸ் எல்லாம் நான் அட்டாச் பண்ணியிருந்தேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நேத்திக்கு போட்டது தான். ஸோ நேத்திக்கு வந்து எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் பவர் ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால வந்து வீடியோஸ் எதுவுமே நான் அப்லோட் பண்ண முடியல. ஸோ லைட்டிங் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் நேற்றுக்கு எடுத்த வீடியோவில். ஸோ இந்த கோலம்லாம் எப்படி இருக்குது, இந்த ஸ்டென்சில்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக கமெண்ட் செஷனில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட சேனலுக்கு வந்து இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்குது. ஸோ இன்ஸ்டாகிராமோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இது வரைக்கும் நீங்கள் யாரும் ஃபாலோ பண்ணலைன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்களில் திருமண தடை, குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த அருணகிரிநாதர் அருளிய திருமண வரம் தரும் திருப்புகழ்லேருந்து ஒரு பதிகம் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ ஒருத்தரோட லைஃப்ல மேரேஜ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட். நம்மளோட லைஃப்பை வந்து முழுமையாக்குறதே மேரேஜ் தான். ஸோ அந்த காலத்துல பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, திருமணம் அப்படிங்கிறது ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னு எல்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ ஆனால் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சரியான வயதுல திருமணம் அப்படிங்கிறது நடக்கிறது கிடையாது. அதாவது திருமண தடை, திருமண தாமதம், சரியான வரன் அமையாம போறது. ஸோ இதெல்லாம் வந்து இன்றைய காலகட்டத்துல இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஸோ அவர்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு பெரும் பிரச்சனையாவே இருக்கு. ஸோ இதுக்கு வந்து பல காரணங்கள் வந்து இருக்கலாம். அதாவது நம்மளோட குடும்ப சூழ்நிலை ஒரு காரணமா இருக்கலாம், அல்லது ஜாதகத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம், நவகிரக தோஷம், அப்புறம் பித்ரு தோஷம். ஸோ இந்த மாதிரி பல காரணங்கள்லாம் சொல்லப்படுறது. சிலருக்கு திருமணம் ஆகலைங்கிறது பிரச்சனையா இருந்தா, சிலருக்கு வந்து திருமணம் ஆனதே பிரச்சனையா இருக்கு. அதாவது க திருமணத்திற்கு பிறகு கணவன் மனைவிகளுக்குள்ள சரியான புரிதல் இல்லாம சண்டை சச்சரவுகள் ஏற்படுறது, அதனால கணவன் மனைவி பிரிந்து வாழுறது. அப்படி இல்லைன்னா கணவன் மனைவிகளுக்குள்ள இந்த பிரச்சனைகள்னால கருத்து வேறுபாடு முற்றி போகும் பொழுது விவாகரத்து கூட ஏற்பட்டிருக்கும். சோ இந்த மாதிரி இப்படிப்பட்டவர்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் நாற்பத்தெட்டு நாட்கள்ல தீர்க்கும் சக்தி வாய்ந்த மந்திரம் உள்ளது அப்படின்னு சொல்லி திரு கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சொல்லியிருக்கார்.
ஸோ எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஸோ நம்மளுடைய தமிழ் கடவுளான முருகனினுடைய திருவடிகள்ல ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னாலே, ஸோ முரு அதாவது முருகப்பெருமானுடைய திருவடிகள்ல நம்மளோட பாரத்தை இறக்கி வச்சிட்டோம் அப்படின்னாலே, ஸோ எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் சென்று விடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அருணகிரிநாதர் அருளிய முருகனினுடைய திருப்புகழ் மந்திரத்தை ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் பாராயணம் செய்து வந்தால் ஸோ உடனடியாக திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது கிருபானந்த வாரியார் சுவாமிகளுடைய வாக்கு. திருமணம் ஆகாதவர்கள், குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையில் இருப்பவர்கள், பிரிந்து வாழும் கணவன் மனைவி, ஸோ எல்லாருமே தினமும் காலை அல்லது மாலை சுவாமிக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சுட்டு இந்த திருப்புகழை பாராயணம் பண்ணலாம். அதாவது ஒரு நாளைக்கு ஆறு முறை அப்படிங்கிற விதத்துல நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நம்ம இதை பாராயணம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாலே ஸோ அதை எப்பேற்பட்ட திருமண தோஷமாக இருந்தாலும் கண்டிப்பா விலகிடும். ஸோ இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்க முடிக்கிறதுக்குள்ளேயுமே உங்களுக்கு வந்து உங்க லைஃப்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரியும். உங்க வீடு தேடி நல்ல செய்தி வரும். ஸோ இது வந்து பல பேரோட வாழ்க்கையில முயன்று பலன் கொடுத்த ஒரு மந்திரம். ஆஹ் இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல வந்து திருமணம் வந்து சீக்கிரம் நடக்கிறதுக்கு மகாபெரியவர் சொன்ன ஒரு பரிகாரமும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட லிங்க்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன், கண்டிப்பா அதையும் செக் பண்ணுங்க. ஸோ இப்ப வாங்க நம்ம அந்த திருமண திருப்புகழ் பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். திரு அருணகிரிநாதர் அருளி செய்த திருமண வரம் தரும் திருப்புகழ் பதிகம் நம்ம இப்ப பார்க்கலாம். ஸோ இதை வந்து நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன், டெக்ஸ்ட் நீங்க அதுல செக் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா கூகுள்ல சர்ச் பண்ணா கூட இந்த திருப்புகழ் மந்திரம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்ப நம்ம பதிகம் பார்க்கலாம். விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்த மகவானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குறவானர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான் துன்ப மயில் தீர குளிர் மாலையின் கணனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மரிமானுகந்த இறையோன் மகிழ்ந்த வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா அறிவால் அறிந்த நிருதாள் இறைஞ்சு மடியார் இடைஞ்சல் கலைவோனே அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பதிகத்தை நான் வந்து படிச்சு காமிச்சிருக்கேன். இதுல ஏதாவது தப்பு இருந்தது அப்படின்னா மன்னிச்சிருங்க. ஸோ ஏன்னா திருப்புகழ் பத்தி எனக்கு அவ்வளவா நாலேஜ் இல்லை. ஸோ நான் வந்து ஒரு பெரிய ஆன்மீகவாதியும் கிடையாது, ஒரு சராசரி பெண்மணி தான். இது மாதிரி நிறைய பேர் சொல்றது, கேட்கறது, ஸோ படிக்கிறது, ஸோ அதெல்லாம் தான் நான் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு வந்து அது ரீச் ஆகுது, நிறைய பேருக்கு பிடிச்சும் இருக்கு. ஸோ அதனால தான் நம்ம வந்து ஷேர் பண்றோம். இது வந்து நான் ஒரு ஆர்டிக்கிள்ல தான் பார்த்தேன். ஸோ அதை அப்படியே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து சான்ஸ்கிரிட் ஸ்லோகம்ஸ் வந்து சொல்லும்போது அவ்வளவா அது வந்து சொல்லவும் வரல, புரியவும் மாட்டேங்கிறது. ஸோ இது வந்து ஈஸியாக எல்லாருமே வந்து படிக்கலாம். ஸோ அதனால இந்த திருப்புகழ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்க யாருக்காவது இந்த மாதிரி திருப்புகழ் வந்து தெரியும் அப்படின்னா, அதாவது இந்த ப்ராப்ளத்துக்கு இதை நம்ம வந்து படிக்கலாம், ஸோ அந்த மாதிரி தெரியும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செஷன்ல வந்து பதிவிடுங்க. ஸோ நம்ம சேனல்ல அதை அப்படியே நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணலாம். ஸோ அது வந்து எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ ரிலேட்டடாக இருக்கக்கூடிய லிங்க்ஸ், அதாவது இதுக்கு முன்னாடி நான் வந்து திருமணம் ஆறதுக்காக வந்து ஷேர் பண்ண பெரியவா சொன்ன பரிகாரம், ஸோ அந்த மாதிரி ஸ்லோகம்ஸ் இதெல்லாம் இருக்கு நம்ம சேனல்ல. ஸோ அதோட லிங்க்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா அதையும் செக் பண்ணுங்க. நம்மளோட சேனலுக்கு இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்கு. இது வரைக்கும் நீங்க ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணுங்க. அதுல வந்து கோலம் வீடியோஸ், அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ், அதுக்கப்புறம் வந்து சில ஃபோட்டோஸ் எல்லாமே நான் வந்து அதில் அப்டேட் பண்ணுவேன். நீங்கள் அதில் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.